அடுத்த பிரச்சனைன்னு பார்க்கும்போது வியாதிகள் மூலமாக இந்த ஷைத்தான்கள் வந்து வியாதிகள் மூலமாக என்ன கஷ்டம் கொடுப்பாங்க ஒரு பெண்ணுக்கு. அதான் நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த விஷயத்தில் வந்து பெண்கள் தான் நிறைய பாதிப்படைகிறார்கள் சொல்லி நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன். நான் இதுவும் ஒரு பெண் கதை. இது வந்து ஒரு வியாதி. ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் ரூபாய் இந்த டெஸ்டிங் அந்த டெஸ்டிங். என்ன ஆகுதுன்னா வயிற்று வலி வந்த பிறகு அவங்களுக்கு அப்படியே இப்படி குனிஞ்சிட்டாங்க. இப்படி குனிஞ்சு நிமிர முடியாது, அவங்களால ஸ்ட்ரைட்டாக உட்கார முடியல. அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. 17 நாளுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன டெஸ்டிங் இருக்கோ, இந்த டெஸ்டிங் அந்த டெஸ்டிங், எந்த மொத்தம் ஸ்கேன், உடம்புல ஒரு இடம் கூட விடல, ஒரு எம்எம் இன்ச் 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 கணக்கில் போட்டு எல்லாமே ஸ்கேன் போட்டு கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து புதிய வைரஸ் வந்திருக்கு, அந்த வைரஸ் வந்து வெளிநாட்டுல இருந்தா இறக்குமதி ஆயிருக்கும் போல தெரியுது. இந்த மாதிரி இது வந்து சொல்றது உங்களுக்கு வந்து ஒரு 7 வருட கதை இருக்கும். 7 வருடத்துக்கு முன்னால, கொரோனாக்கு முன்னால, நீங்க கொரோனா நினைச்சுக்க போறீங்க, கொரோனாக்கு முன்னால நடந்தது. அது பிறகு இந்த விஷயத்தை வந்து நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி இவங்க வந்து எங்களோட சொந்தக்காரங்க தான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நான் என்ன பண்ணேன், நானே அவங்க கிட்ட போனேன். போகும்போது ஹாஸ்பிட்டல் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க, கைவிரிச்சிட்டாங்க, எங்களுக்கே புரியல இது என்ன வியாதின்னு சொல்லி, புது ஏதோ ஒன்று வைரஸ்ன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. நான் வீட்டில் போய் பார்க்குறேன், அப்படி இப்படி குனிஞ்சிட்டு நிமிராத இதுவாக இருக்கிறாங்க. வாயில எது ஒரு கவளம் சாப்பாடு வைத்தவுடன் உடனே வந்து அது வாந்தியா வெளியே வந்துடும். ஒரு கவளம் கூட எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நான் போய் கேட்டேன்னா முதல்ல விசாரிச்சு, என்னம்மா எப்படி இருக்கிறேன், என்ன நல்லா தான் இருக்கிறேன். நான் உங்களுக்கு சொன்னேன், அக்கா நான் உங்க முன்னால வந்து ஒரு குர்ஆன் ஓதுறேன், குர்ஆனோட ஆயத்துக்கள் ஓதுறேன், நீங்க வந்து கொஞ்சம் கேளுங்க. நீங்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நாடும் போது உங்களுக்கு ஷிஃபா கிடைச்சிடும். ஏன்னா அல்லாஹ் சொல்லி இருக்கிறா, ஒரு நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவா ஷிஃபா, நிச்சயமாக நான் குர்ஆனை வந்து இறக்கி வைத்திருக்கிறேன், மோமினுக்காக ஷிஃபா ஆக்கி வைத்திருக்கிறேன், ரஹமத்தாக வைத்திருக்கிறேன்னு சொல்லி. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் எல்லா இடத்துல போயிட்டேனே, கிட்டத்தட்ட யார் யார் பெரிய பெரிய மந்திரக்காரங்கள் இருக்கிறாங்க எல்லாரும் பார்த்துட்டேன், நீ என்ன பண்ண போற, குர்ஆன் தானே ஓதுற, ஓது. அப்போ நான் ஓத ஆரம்பிச்சேன். ஓதி ஆரம்பிச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கும், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொல்றேன் இந்த விஷயத்துல. அப்போ அந்த வயிற்றுல வலின்னு இருந்தது பாருங்க, அது அந்த வயிற்றுக்குள்ள வந்து ஒரு பால் சைஸுக்கு வந்து உருண்டை சைஸுக்கு அப்படியே சுத்துது. அந்த துணி மேல தெரியுது எங்களுக்கு கிளீனா அப்படி சுத்துறது. அப்படியே அந்த வயிற்றுல சுத்திட்டு சுத்திட்டு சுத்தின பிறகு அப்படியே அந்த பால் வந்து அந்த உருண்டை வந்து கால் வழியா வந்து பாதம் மூலமா, பாதம் வந்து இப்படி இருக்கிற பாதம் இப்படி ஆயிடுச்சு வெளியே வரும்போது. அப்படியே அந்த பிளைட் டேக் ஆஃப் பண்ண பாருங்க, அந்த மாதிரி வெளியே வந்து அந்த பால் உருண்டை வந்து வெளியே வந்துடுச்சு. வந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நான் ஓதுறதை நிக்க வச்சுட்டு நான் சொன்னேன், நீங்க எழுந்து நில்லுங்க. இல்லை என்னால நிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன், எழுந்து நில்லுங்கன்னு.
அல்ஹம்துலில்லாஹ், என்ன ஆச்சரியமான விஷயம்! அல்லாஹ்வுடைய குர்ஆன், அல்லாஹ்வுடைய கிருபை என்ன அந்த இடத்துல, அல்லாஹ்வுடைய குர்ஆனின் மகிமை என்ன, அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துட்டு வந்த அந்த அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனின் மகத்துவங்கள், மோஜுசா சொல்லுவாங்க, அது என்ன? அந்த பெண் எப்படி குனிந்து நின்றுட்டாங்களோ அதே எப்படி சாதாரண நிலையில நின்றுட்டு இருப்பார்களோ அதே நிலையில நின்னாங்க. நின்ன உடனே சந்தோஷப்பட்டாங்க. என்ன ஆயிடுச்சு எனக்கு, எப்படி ஆயிடுச்சு, இது என்ன, அது என்ன ஆயிடுச்சு எனக்கு, வயிறுல என்ன சுத்துனது, என்ன ஆயிடுச்சு, எப்படி எனக்கு கால்ல இருந்து ஏதோ வெளியே போன மாதிரி இருந்ததுன்னாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எத்தனை நாள் ஆச்சு நீங்க சாப்பிட்டேன்னு கேட்டேன். 17 நாள் ஆச்சு, சாப்பாடு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன் நான் உங்களுக்கு. அவங்கள எடுத்துட்டு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. இல்லை இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட்ட உடனே நீங்க வாந்தி வந்துடும். வாந்தியம் வராது, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நான் அரை மணி நேரம் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன். எந்த வாந்தி கூட இல்லை, எதுவுமே இல்லை. நல்ல அல்லாஹ் சொன்ன பிறகு அல்லாஹ் சொன்ன மாதிரியே வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா, அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஷிஃபா கொடுக்க நாடினா அந்த இடத்துல அவங்களுக்கு ஷிஃபா ஆயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, அல்லாஹ்வுடைய வாக்கியத்தில் இன்னொரு வாக்கியமும் இருக்கு. நான் போன பயான்லேயே சொல்லியிருக்கிறேன், வலைஸ பிதாரிஹிம் ஷையன் இல்லா பிஇஸ்னில்லாஹ், என்னுடைய நாட்டம் இல்லாமல், என்னுடைய நாட்டம் இல்லாமல் யாரும் உங்களுக்கு ஒரு தீங்கும் செய்ய முடியாது என்று. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கிறதுனால இவங்களுக்கு ஷிஃபா கொடுக்கணும்னு நினைத்தான் அல்ஹம்துலில்லாஹ் இவங்க ஷிஃபாய் வந்துட்டாங்க. முதல் விஷயம் வந்து உங்களுக்கு அந்த பெண்ணை பற்றி சொன்னேன் நான், யாரு இந்த வயசுக்கு வந்த பிறகு. இப்போ ரெண்டாவது வந்து வியாதிகள் பற்றி சொல்றேன். இந்த மாதிரி வியாதிகள் வந்து இது ஒண்ணுதான் சொல்லியிருக்கிறேன். 20 வருஷமா நடந்துட்டு இருக்க கதைகளை உங்ககிட்ட சொன்னேன்னா நான் பின்ன வந்து 20 வருஷம் உட்காந்து உங்ககிட்ட முன்னால வந்து பயான் சொல்லிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் அத்தனை வந்து அனுபவங்கள் வந்து இந்த 20 வருஷத்தில் அல்லாஹ் சுப்ஹான் தஆலா எனக்கு கொடுத்திருக்கிறான்.